தாத்தா ரொம்ப சோகமா வீட்டில் இருக்காங்க. அப்ப பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு? ஆமா விஜய் கால் பண்ணானா, எங்க இருக்கான் இப்போ அவன்னு சொல்லி கேட்குறப்பதான் சாரதா தனக்கு ஃபோன் பண்ணி எங்க ஃபீல் பண்ண விஷயத்தையும் எங்க தாத்தா விஜய்க்கு ஃபோன் பண்ணி கேட்ட விஷயத்தையும் எங்க கல்யாணி கிட்ட சொல்றாங்க. ஐயோ என்னங்க சொல்றீங்க, இப்போ எதுக்காக விஜய் தேவையில்லாத பிரச்சனை பண்ணணும்? அவங்களே வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்து தானே போனாங்க. இப்போ எதுக்கு அவங்க தங்கியிருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே இவனும் வீடு எடுத்து தங்கணும்னு இந்த ஒரு வார்த்தை இங்க ராகினி காதுக்கு கேட்டுருது. இதை கேட்டு ராகினி அங்க அதிர்ச்சியில பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப தாத்தா சொல்றாங்க, இங்க பாரு கல்யாணி, விஜய் செய்யறது தப்புன்னு நான் சொல்லல. அவன் காவேரி இருக்கிற மேல இருக்க பாசத்தினாலையும் காவேரியை எப்படியாவது தான் கூட கூட்டிட்டு வந்துடணுன்ற ஒரு எண்ணத்தாலையும் தான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அதனால அவன் மேல அவன்கிட்ட நம்ம கோவப்படுறத நம்ம தள்ளி தான் வைக்கணும். ஆனாலும் விஜய் நான் சொல்றதை கேட்க மாட்டான். இந்த நேரத்துல அங்க போய் இருந்து ஏதாவது பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் காவேரியை மொத்தமா பிரிய வேண்டிய நிலைமை வந்துருமேன்னு எங்க தாத்தா சொல்றாங்க. என்னமோங்க, ஆனா எங்க விஜய் பண்றதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அவளே வேண்டான்னு சொல்லிட்டு போனாலே அப்படின்னு சொல்லும் போதும், இல்ல கல்யாணி, நம்ம அப்படி சொல்லக்கூடாது. காவேரி கடைசியா சாவி கொடுக்க வந்தப்ப கூட விஜய் ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிண்டா காவேரி எங்கேயும் போயிருக்க மாட்டான். ஆனா இங்க ரெண்டு பேருக்கும் ஈகோ தடுக்குது. அவளும் அவன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்ல மாட்டான், இவனும் தான் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்ல மாட்டான். இதுதானே அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. பக்கத்துல இருந்தாலாவது எங்க விஜய் காவேரி மேல இருக்கிற பாசத்தை காவேரி அப்பனாலும் உணர்வால, எனக்கு அது போதும். விஜய் தான் சொல் பேச்சை கேட்கலனாலும் ஆனா இந்த விஷயத்துல அவன் ஜெயிச்சு வந்தானா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு போறாங்க. கல்யாணி இதை கேட்டுட்டு சரி வாங்க உள்ள போகலான்னு சொல்லிட்டு போக, ஓ இதுக்காக தான் இன்னைக்கு அவசரமா பேக்கு கைமா கிளம்புனியா? உன்னை வெறுப்பேத்தணும் எங்க காவேரியையும் வெறுப்பேத்தணும் நினைச்ச எனக்கு நீங்க எதுவுமே சொல்லாம செஞ்சா எனக்கு எதுவுமே தெரியாம போயிடுமா என்ன? நாளைக்கே வந்து நிக்கிற விஜய், உன் கண்ணு முன்னாடி நான் வந்து நிக்கிறேன்னு சொல்லி எங்க ராகினி நினைச்சிட்டே உள்ள போறாங்க. அடுத்த நாள் காலையில எங்க விஜய் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. காவேரி பின்னாடி போறது, காவேரி பின்னாடி சுத்துறதுன்னு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எங்க வீட்டுல சாரதா, கங்கா, குமரன் எல்லாரும் இருக்க குமரன் கிட்ட எங்க கங்கா கேக்குறாங்க, ஏங்க இன்னைக்கு விஜய் கிட்ட பேசணும்னு போனீங்களே, பேசுனீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, எங்க கங்கா என்ன பேச விட்டாங்க ரெண்டு பேரும், எங்க ஹவுஸ் ஓனரும் சேர்ந்து எங்க தண்ணி அடிச்சுட்டே இருக்காரு, நமக்கு இந்த வீடு செட் ஆகுமானே எனக்கு தெரியலன்னு சொல்ல, என்னங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க, இங்க வீடு கிடைக்கிறதே பெரிய சிரமம், இதுல நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வீடு கிடைச்சிருக்கு, அவங்கள பாக்குறதுக்கு ஒன்றும் ரொம்ப கெட்டவங்களாக்கெல்லாம் தெரியல, நாம இருக்கிற இடத்த தெரிஞ்சு விஜய் தான் இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, முதல்ல அவரை இங்கேருந்து வெளியில அனுப்புறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு யோசிங்க, அதை விட்டுட்டு அவருக்கு பயந்து நம்ம வேற வீடு பார்த்த போனாலும் அங்கேயும் வரமாட்டார்னு என்ன நிச்சயம், அங்கேயும் பின்தொடர்ந்து வந்தா நம்ம என்ன பண்றது, அப்பவும் இங்க இவர் பின்னாடியே வராரே என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம வீட்டை காலி பண்ணிட்டு போக முடியுமா, இப்படியே வீடு காலி பண்ணிட்டு போனா நம்ம தொழிலை நம்ம எப்பதான் பார்க்க முடியும், பேசாம வீடு காலி பண்ற எண்ணத்தெல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு இங்க இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கன்னு எங்க கங்கா குமரனுக்கு புத்திமதி சொல்லிட்டு போக குமரனும் யோசிக்கிறாங்க. கங்கா ரூம்ல இருக்காங்க. கமலா கங்காவை போய் பாக்குறாங்க. இங்க காவேரியும் காவேரியை பார்க்க கங்கா போக சொல்லுக்கா அப்படின்னு காவேரி சொல்ல, அதுக்கு கங்கா இல்லடி எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே விஜய் வந்துட்டாரு, அம்மா கிட்ட நீ சத்தியம் வேற கொடுத்துருக்க, இந்த நேரத்துல உன் மனசு அப்படி இப்படி தடுமாறுறத நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்னு சொல்ல, அது எப்படிக்கா தடுமாறாம இருக்கும், என்ன இருந்தாலும் அவர் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன்க்கா, அவரை என்னால எப்படிக்கா விட்டு கொடுக்க முடியும்னு சொல்ல, அப்போ அம்மாவுக்கு சேர்ந்த சத்தியம்னு சொல்லி எங்க காவேரிகிட்ட கங்கா அதிர்ச்சி ஆகுறாங்க. எனக்கு தெரியலக்கா, யார் பக்கம் நிக்கிறது யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியல. ஆனா அம்மாவுக்காக நான் இதெல்லாம் செஞ்சுதான் தீருவேன். ஒரு நாள்ல ஒரு நாள் அவங்க மனசு மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா விஜய் கூட சேர்ந்து வாழுவேன்ற நம்பிக்கையும் என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஓரத்துல ஒட்டிட்டு இருக்கு. அதை என்னைக்கும் நான் கைவிட்டுற மாட்டேன்னு இப்படி காவேரி பேசுறதை கேட்டு கங்கா ஒரு பக்கம் அதிர்ச்சியானாலும் இங்க என்ன பண்ற என்ன சொல்றதுன்னு தெரியாம வெளியே வந்துடுறாங்க. இங்க அடுத்த நாள் எப்போதும் போல அந்த நேரத்துலதான் எங்க வீட்டு வாசல்ல பெரிய சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா ராகினி வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ வீட்டு ஓனர் கேக்குறாங்க, இது யாருமா அப்படின்னு சொல்லி கேக்குறப்பதான் அது வந்து இங்க விஜய்னு ஒருத்தர் தங்கியிருக்காருல, அவருடைய ஒய்ஃப் தான் இவங்கன்னு சொல்லும்போது, ஓ அன்னைக்கு விஜய் தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப புலம்பல் செஞ்சாரே அது இந்த பொண்ணு தானா அப்படின்னு நினைச்சிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி ராகினியையும் வெண்ணிலாவையும் கூட்டிட்டு உள்ள போக விஜய் ரூமுக்கு நேரா கூட்டிட்டு போறாங்க. விஜய் ரூம்ல அங்க விஜய் இருக்க வெண்ணிலா கூட ராகினி வந்து நிக்கிறத பார்த்தா இங்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. யார் நீ, எதுக்கு இப்ப இவளை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்க விஜய் விஜய்ன்னு சொல்லி பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, கொஞ்சம் கூட எனக்கு பிரைவசியை கொடுக்க மாட்டியா, நிம்மதியா இருக்க விட மாட்டியான்னு சொல்லி கேட்க வீட்டு ஓனர் எங்க கேக்குறாங்க, நேத்து நைட்டு தானப்பா தண்ணி அடிச்சுட்டு உனக்கு மனைவியை பத்தி போலாமன, இப்போ உன் மனைவியே கூட்டிட்டு வந்திருக்காங்க, நீ என்னடானா இப்ப ரொம்ப கோவப்படுறேன்னு சொல்ல இதை கேட்டேன் எங்க விஜய்க்கு பயங்கர கோவம். எங்க வெண்ணிலாவா தன்னுடைய மனைவின்னு சொல்லி கூட்டிட்டு வந்த ராகினி வீட்டை ரொம்ப கோவப்படுறாங்க. பலான்னு ஒரு அறைய அங்க வீட்டு ஓனருக்கு முன்னாடியே ராகினி கணத்துல வைக்க ராகினி அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்ன அடிச்சாலும் சரி இந்த வெண்ணிலாவை இங்கேருந்து கூட்டிட்டு போக மாட்டேன்ற முடிவுலதான் ராகினி இருக்காங்க. உடனே வீட்டு ஓனர் கேக்குறாங்க, என்னதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இவன் என் ஒய்ஃபே கிடையாது, இது என்னோட எக்ஸ் லவர், இவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி வீட்டுல பாத்துக்கிறதுக்காக வச்சிருந்தேன், இவங்களாலதான் என் மனைவிக்கும் எனக்கும் இடையில பிரச்சனையே வந்தது. இப்போ இந்த இடத்துல இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து மேலும் மேலும் என்னை காயப்படுத்திட்டே இருக்க வேணாம், தயவு செஞ்சு நீ இங்கேருந்து இப்ப கூட்டிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு விஜய் சத்தம் போடுறாங்க. அதுக்கு எங்க வெண்ணிலாவும், நான் போக மாட்டேன் விஜய், உன்னை விட்டு நான் இதுக்கு போகணும், உன் கூட நான் இங்கேதான் இருக்க போறேன், உன்னை விட்டு என்னால இனி பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு வெண்ணிலா சொல்ல வெண்ணிலா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு வெண்ணிலா, உன்னைய அடிக்கிற நிலைமையில நான் இல்ல, உடம்பு முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் பொறுத்து போயிட்டு இருக்கேன், கொஞ்ச நாளும் புரிஞ்சுக்கோ, என் வாழ்க்கையில என் மனைவியை தவிர வேற யாரையும் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேன். இதோ இந்த ராகினி மாதிரியெல்லாம் ஒரு ஈன பிறப்பெல்லாம் நான் கிடையவும் கிடையாது, இந்த மாதிரியான கேவலமான வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாதுன்னு ராகினியை பார்த்து முறைச்சபடி சொல்லவும் செய்றாங்க. நீயாவது இனி உன் வாழ்க்கையை நல்லபடியா தேர்ந்தெடுத்து அமைச்சுக்கிறதுக்கான வழியை பாரு, நீ இப்படியெல்லாம் பேசும்போதே எனக்கு தெரியுது நீ நல்லா குணமாயிட்டேன்னு, ஆனாலும் என்னை வீட்டை போக மனசு இல்லாம தான் நீ இருக்கிறன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதே நேரம் நீ என்னை பத்தியும் புரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கையை பத்தியும் புரிஞ்சுக்கணும் வெண்ணிலா. தயவு செஞ்சு நீ இங்கேருந்து வெளியே போறதான் உனக்கும் நல்லது, அப்படி இல்லைன்னா இங்கேயே இதே இடத்துல நான் என்ன செய்வேனே எனக்கு தெரியாதுன்னு ரொம்ப கோவப்படுறாங்க. வீட்டு ஓனர் கிட்ட சொல்றாங்க.
இவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து வெளியே அனுப்புங்க சார், இல்லைன்னா போலீஸ் கேஸ்னு பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு இங்க ரொம்ப பெரிய அதிர்ச்சிலையும் இருக்காங்க எங்க வெண்ணிலாவும் ஆஹ் ராகினியும். எங்க வெண்ணிலா இப்படி விஜய் பேசினதை கேட்டு ரொம்ப கோபத்தோட அங்கிருந்து கிளம்ப, வெண்ணிலா நில்லுங்க வெண்ணிலா, நில்லு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பின்னாடியே ஓடுறாங்க. இவளை இங்கே விட்டுட்டு போகலான்னு பார்த்தா இவன் என்னடானா இங்க இவன் பேசிட்டான்னு சொல்லி கோவப்பட்டு அப்படியே கிளம்பி போறாளே அப்படின்னு நினைச்சு இங்க வெண்ணிலா பின்னாடியே ராகினி போறாங்க. இவளால நான் இந்த விஜய் கிட்ட அடி வாங்கினாதான் மிச்சம்னு சொல்லிட்டு போக இதையெல்லாம் அந்த ரூம்க்கு வெளியில நின்று கேட்டுக்கிட்டு இருந்த சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. வெண்ணிலாவை இங்க கூட்டிட்டு வந்ததையும் பார்த்திருக்காங்க. அதுவும் இல்லாம வீட்டு ஓனர் முன்னாடி இங்க விஜய் அசிங்கப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா அங்க வீட்டுல எல்லாரும் சொல்லியும் இங்க கேட்காத சாரதா வீட்டு அந்த ரூம்க்கு வெளியே நின்னு இப்படி எல்லாத்தையும் கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஜன்னல் வழியா அனைத்து விஷயங்களையும் கேட்ட எங்க சாரதாவுக்கு பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு விஜய் இப்படி சொன்னதை கேட்டு. அப்போ காவேரி மேல இன்னமும் இவன் உயிராதான் இருக்கான், உயிராதான் இருக்கானா இந்த வெண்ணிலாவை முழுசா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டியதானே? என்னதான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வாழ்ந்திருந்தாலும் இப்ப காதல்ன்ற பேர்ல திரும்பவும் காவேரி ஏமாத்த மாட்டான் என்ன நிச்சயம்? இவன் இங்கேயே இருக்கட்டும், இங்கேயே இருந்து இவன் இவனை நம்ம கண்காணிக்கணும். இவன் எப்படியாவது திருந்துறானா இல்ல என் பொண்ணுக்காக என்ன செய்யறான்றதை நான் பார்க்கணும். என் பொண்ணு மேல உயிரே வச்சிருக்கானா கண்டிப்பா நானும் இவனை என் பொண்ணு கூட அனுப்புறதுக்கு நான் சம்மதிப்பேன் அப்படின்னு நினைச்சு சாரதா அமைதியா அங்கிருந்து கிளம்பி வெளியே போக, என்ன தப்பா நடந்திருக்கும் வாழ்க்கையிலன்னு சொல்லி எங்க வீட்டு ஓனரும் பங்கஜம்மாவும் கேக்குறாங்க. அதுக்கு பிறகுதான் மாமா மாமி கிட்ட தன் வாழ்க்கையில நடந்த அத்தனை விஷயங்களையும் சொல்ல, அப்போ அந்த வீட்டுக்கு கூடி வந்திருக்க காவேரி தான் உன்னுடைய மனைவியான எங்க வீட்டு ஓனர் கேக்குறாங்க. ஆமான்னு சொல்லவும் செய்றாங்க. அதானே பார்த்தேன், உன்னை பார்த்தா வாடகைக்கு வீடு எடுத்து தங்குற ஆளு மாதிரி இல்லைன்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. ஆமா என்ன பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க தன்னுடைய பிசினஸ் பத்தியும் தன் ஃபேமிலி பத்தியும் எல்லாத்தையும் சொல்ல எங்க வீட்டு ஓனருக்கும் பங்கஜம்மாவுக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிடுது. தன்னுடைய மனைவிக்காக வீட்டை வாடகைக்கு எடுத்து பக்கத்திலே இருந்து அவங்க எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் இங்க வீட்டுல இருந்து தன் மனைவியை பாத்துக்கணும், அவங்க மனசுல இடம் பிடிக்கும்னு நினைச்சு வந்திருக்கல, நீ தாயா உண்மையான மனுஷன் சொல்லி பாராட்டவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து போன சாரதாவும் யோசிக்கிறாங்க, நிச்சயமா இந்த தம்பி இப்ப திருந்திடுச்சுன்னா நான் என் பொண்ணை அனுப்பி வைக்க தயாரா தான் இருப்பேன். ஆனா அது வரைக்கும் வீட்லயும் இதை பத்தி யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு சாரதா முடிவெடுக்கிறாங்க. என்னம்மா ரொம்ப கோவமா போன, அப்புறம் ஏன் திரும்பி வந்துட்டேன்னு கங்கா கேட்க, இல்லடி நாம இருக்கிறதே வாடகைக்கு, அவர் யாரை வேணாலும் கூட்டிட்டு வரலாம், அவங்க வீடு இது, நம்ம போய் கேள்வி கேட்கறதுல என்ன இருக்கு, இந்த பிரச்சனை நம்ம பக்கம் வந்தா மட்டும்தான் நம்ம கேட்டாகணும். ஆனா வந்தவளுங்க ரெண்டு பேரையும் அந்த தம்பியை விரட்டி அடிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி அதெல்லாம் விடு, அடுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்ன, நாம நம்ம வேலையை பார்த்தாலே நிம்மதியா இருக்கலாம்னு எங்க சாரதா சொல்ல, இதை தானம்மா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன்னு கங்காவும் சொல்றாங்க. சரி வாமா உள்ளன்னு கங்காவும் உள்ள கூட்டிட்டு போக அங்க தூரமா நின்னு பாத்துட்டு இருந்தாங்க எங்க காவேரியும். ஏன்னா ராகினியும் வெண்ணிலாவும் அங்கேருந்து அவமானப்பட்டு போறது காவேரிக்கு நல்லாவே தெரியுது. விஜயும் கொஞ்சம் டென்ஷனா இருக்காங்க. டென்ஷன்லாம் முடிஞ்ச கையோட தான் மேல மாடிக்கும் போறாங்க விஜய். அப்போ அங்க நிக்கிற காவேரியை பார்க்க காவேரி அப்படின்னு பேச வரும்போது, அதான் வெண்ணிலா வந்தால அவ கூட இருக்க வேண்டியதானே, ஒரு நாள் கூட அவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி காவேரி கோவப்பட்டு போறாங்க. உடனே காவேரி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு காவேரி, இப்பவும் சொல்றேன், எப்போதும் என் மனசுல இருக்கிறது நீ மட்டும்தான். அதை நீ எப்ப புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல. நிச்சயமா உங்க வீட்டுல இருக்க எல்லாருடைய மனசையும் மாத்தி உங்க அம்மா வாயாலேயே இந்த காவேரியும் இந்த விஜயும் தான் ஒன்னா சேர்ந்து வாழ்வாங்கன்னு அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கணும். அதுதான் எனக்கு வேணும்னு எங்க விஜயும் சொல்றாங்க. விஜய் சொன்னதை கேட்டு எங்க காவேரிக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. சிரிச்சபடி அங்கிருந்து போக பின்னாடி ரசிச்சபடி பார்த்துட்டே இருக்காங்க விஜயும். காவேரி சந்தோஷமா தான் இருக்கா. அவளை இன்னும் இன்னும் சந்தோஷமா பாத்துக்கணும்னு தான் எங்க விஜய்க்கு தோணவும் செய்யுது. அதே போலதான் சாரதாவும் இனிமே ஒவ்வொரு டெஸ்ட்டையும் எங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம விஜய்க்கே தெரியாம தான் வைக்க போறேன்னு எங்க சாரதா மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எங்க விஜய் பாஸ் ஆயிட்டா கண்டிப்பா என் பொண்ணு எங்க காவேரிய நிச்சயமா அந்த பையன் கூட சேர்த்து வைக்க நானே முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வேன்னு எங்க சாரதா தன் மனசுக்குள்ளே வைராக்கியமான ஒரு முடிவையும் எடுக்கவும் செய்றாங்க.